ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சுக்கிட்டி பழம் என அழைக்கப்படக்கூடிய மணத்தக்காளி பழம் சாப்பிடுவதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். அது மட்டுமல்லாம உடலுக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொடுக்குது. மணத்தக்காளி கீரையில எவ்வளவு சத்துக்கள் உள்ளதோ அதை விட மணத்தக்காளி பழத்திலையும் அதிக சத்துக்கள் இருப்பதா சொல்லப்படுது. இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும் பொழுது உடல் ஏற்படக்கூடிய சூடு தணியும், உடல் குளிர்ச்சி அடையும் என சொல்லப்படுது. உஷ்ணத்தால் ஏற்படக்கூடிய கண் எரிச்சலையும் தீர்க்கக்கூடியது. மணத்தக்காளி பழத்துல நார்ச்சத்து நிறைந்துள்ளதால இதை சாப்பிடும் பொழுது பசியின்மை, அஜீரணம் நீங்கி செரிமான பிரச்சனைகளை தடுக்கக்கூடியது. மலச்சிக்கலை குறைத்து வயிற்று பகுதியை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளும். இந்த பழம் உண்ணும் உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உடல் எளிதில் எடுத்துக்கொள்ள உதவுது. மணத்தக்காளி பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடல்ல உள்ள கழிவுகள் மிக வேகமா வெளியேறும், நச்சுக்கள் மிக வேகமா நீங்கி உடல் ஆரோக்கியமடையும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் செய்யும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் இருக்கும் சமயங்கள்ல மணத்தக்காளி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது மிக வேகமா வாய்ப்புண், வயிற்றுப்புண் குறையும். அது மட்டும் இல்லாம இந்த மணத்தக்காளி பழம் சரும ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் மருத்துவ குணங்களையும் கொண்டிருக்கு. இந்த பழத்தை அடிக்கடி நீங்க சாப்பிட்டு வந்தா சருமத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை அதிகரித்து ஆரோக்கியமா சருமத்தை வைத்துக் கொள்ள உதவும். இந்த பழத்தை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வரும் பொழுது சிறுநீரை பெருக செய்யும், சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், நச்சுக்களை வெளியேற்றி சிறுநீரகத்தின் செயல்பாட்டை அதிகரிக்கும். இந்த பழம் கண்களுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். இந்த பழத்தை சாப்பிடுவதால கண் பார்வை கோளாறுகள் ஏற்படுவதை தடுக்கலாம். கண் எரிச்சல், கண் சூடு போன்றவற்றை குறைத்து கண்களை குளிர்ச்சியாக்கும்.